நல்லபடியாக திருப்பதி ரீச் ஆயிடுச்சு. நான் கீழ் திருப்பதியில் விஷ்ணுவாஸ் கெஸ்ட் ஹவுஸில் ரூம் புக் பண்ணியிருக்கேன். இந்த விஷ்ணுவாஸ் கெஸ்ட் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் பக்கத்துலேயே காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இந்த விஷ்ணுவாஸ் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. நான் வந்து டிடிடி வெப்சைட் ஆன்லைனில் தான் வந்து இந்த விஷ்ணுவாஸ் கெஸ்ட் ஹவுஸ் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி ரூம் புக் பண்ணியிருக்கேன். 3 மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் புக் பண்ணாத ரூம்ஸ்லாம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண அப்புறமா தான் உங்களுக்கு ரூம் கிடைக்கும்.
நான் விஷ்ணுநிவாஸில் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணியிருக்கேன். 800 rupees room extra இது வித் ஏசியோட புக் பண்ணியிருக்கேன். அந்த ரூம் லாக் எப்படின்னு சொல்லி இப்போ காட்டுறேன் வாங்க. இப்போ நான் ரூம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வந்த உடனே நீங்கள் வந்து கீ வந்து மேலே வச்சிடணும், அவ்வளோதான். இப்படி வச்சிங்கன்னா எல்லாமே ஆன் ஆகிடும், ஆட்டோமேட்டிக் தான் இதெல்லாமே. ஸோ வந்தவொடனே பாருங்க, ஒரு லார்ஜ் பெட் ஆக்சுவலாக இது அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. அப்புறமா ஒரு சின்ன டேபிள் கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ட்ராயர் இருக்கு, டேபிள் இருக்கு, 2 பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க, 2 தலகாணி கொடுத்துருக்காங்க, 2 சேர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்புறமா வந்து இங்க ஒரு மேடை கொடுத்துருக்காங்க, ஒரு வாஷ் பேஷின், ரெஸ்ட் ரூம். இங்கே ஹீட்டர் கொடுத்துருப்பாங்க, சுடு தண்ணி வரும் பாருங்க. இது சுடு தண்ணி, இது வந்து நார்மல் வாட்டரு. ஸோ இங்கே ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க ஏசி, நான் சொன்னல, இங்க பாருங்க பெருமாள் தாயாரோட. அவ்வளோதாங்க, இதான் ரூம்ல. உங்களுக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பாருங்க, இதான் ஏசி பஸ். இந்த பஸ்ல எங்க நிக்கும்னா, இங்க ஸ்டேஷன் இருக்கு, இங்க விஷ்ணுநிவாஸ் ரூம் இருக்கு, இது கீழே தான் ஏசி பஸ் நிறைய நிக்கும். இங்க இதை பாருங்க, ஃபுல்லா பஸ் நிக்குதா? ஸோ நிறைய பஸ் நிக்கும். நீங்க இங்க இருந்தே டிக்கெட் வாங்கி நம்ம மலைக்கு மேல போகலாம். இந்த AC bus electric bus. So வந்து இந்த ஏசி பஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பழைய பஸ் போறதை விட ஏசி பஸ்ல போனா வியூ பார்க்க சூப்பரா இருக்குங்க, சரிங்களா?
உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறது என்னன்னா, எப்படி ஆன்லைனில் டிடிடி ஆப் மூலியமா எப்படி வந்து அகாமடேஷன் ரூம் புக் பண்ணணும் சொல்லி நான் சொல்லிட்டே வரேன். ஜஸ்ட் அப்படி கேளுங்க, உங்களுக்கு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்போ தான் ஃபர்ஸ்ட் இங்கே டிடிடி ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க உங்கள் மொபைல்லையே. அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் லேப்டாப்பில் அந்த வெப்பேஜ் லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி வரும். ஓடிபி வந்த அப்புறம் லாகின் பண்ண அப்புறமா நீங்கள் ரூம் புக் பண்ண நினச்சிங்கன்னா ஆன்லைனில் மாதத்துக்கு ஒரு டேட் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மந்த்லி மந்த்லி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, 20ஆம் தேதி சொல்லிட்டு. அந்த 20 டேட் அன்னைக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காலையில் 10 மணிக்கு வந்து அகாமடேஷன் வந்து நீங்கள் புக் பண்ணணும் திருமலைக்கு திருப்பதிக்குன்னு சரின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நீங்கள் கரெக்டாக லாகின் பண்ணி வச்சுட்டு
மொபைல் ஆப்லேயோ இல்லைனா வந்து மொபைல் ஆப் பதிலாக நீங்கள் வந்து வெப்பேஜ் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். லாகின் பண்ணி வச்சுட்டு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன டீட்டெயில்ஸ்னால் உங்கள் name, age, Aadhaar card address எல்லாமே, ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட் பேடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் காப்பி பேஸ்ட் பண்ணி அதை ஃபில் பண்ணி நீங்கள் புக் பண்ண ஈஸியாக இருக்கும். ஏன்னா கிடைக்காது உங்களுக்கு ரூம்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் நோட் பண்ணி முடிச்ச அப்புறமா லாகின் பண்ண அப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு டிடிடி லாகின் பண்ணோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த தர்ஷன் டிக்கெட், என்னென்ன டிக்கெட் வந்து புக் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு டேட்டு, டைமு, அப்புறமா வந்து அவங்க வந்து இதுவும் கொடுத்துருப்பாங்க, லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ண அப்புறமா டேரெக்டாக அந்த பேஜில் போவோம். நீங்கள் அந்த பேஜில் போன அப்புறமா 5 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. அது வந்து வெயிட்டிங் டைம் ஆக்சுவலாக. இது அந்த டைம்லேயே வந்து முக்கால்வாசி டிக்கெட் போயிடும். எல்லாருக்கும் அப்படி தான் ஆகுது. நீங்கள் வெயிட் பண்ண வெயிட் பண்ண நிறைய டிக்கெட் காலி ஆகிட்டே வரும் அக்காமடேஷனில். ஸோ நீங்கள் வேறு வழி இல்லாமல் அந்த வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒன்ஸ் லாகின் பண்ண அப்புறமா நீங்கள் வந்து திருமலா திருப்பதி சொல்லியிருக்கோம், அதை ஏதாச்சும் கிளிக் பண்ணிக்கோங்க. திருமலா திருப்பதின்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் திருமலா கிளிக் பண்ணுறீங்கன்னா திருமலா கிளிக் பண்ண வந்து ஒரு ஸ்லாட் காட்டும். உங்களுக்கு எந்த ஸ்லாட்டு, எந்த time. For example second time வந்து காலைல 6 மணிக்கு, அப்புறம் மதியானம் 12 மணிக்கு, அப்புறமா 4 மணிக்கு, 5 மணிக்கு ஈவினிங்கு, நைட் ஒரு 7-8 மணிக்கு இப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் டைம் செட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து நேம் கொடுப்பாங்க, எந்த ரூம் சொல்லிட்டு ஸ்ரீனிவாசம், மாதவம், விஷ்ணுவாசம் சொல்லிட்டு நிறைய கீழ் திருப்பதிலேயே இருக்கும், மேல் திருப்பதிலையும் இருக்கும். திருமலா நிறைய இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. சுதர்சன் சொல்லி நிறைய ரூம் கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் ரூம் கிளிக் பண்ணிட்டு டைம்ஸை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டே வாங்க. எவ்வளோ ஸ்பீடாக போறீங்களோ அவ்வளோ ஸ்பீடாக கிடைக்கும். நீங்கள் ஸ்லோவாக பண்ணீங்கன்னா ரூம் கிடைக்காது. எப்படின்னா நீங்கள் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் வந்து புக் கொடுக்கறதுக்கு அப்போ ஒரு பாப்பா போகிறோம், ரூம் கிடைக்காது, ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்போ செம்ம காண்டம் எல்லாருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம், ஆனால் வந்து ரூம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் கோவம் தான் சார், வழி இல்லை. ஏன்னா நம்மள மாதிரி நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ கஷ்டம் தான். அதனாலே நான் வந்து ப்ரீ பண்ண ரெடியாக பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பேஸ்ட் பண்ணி எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு திருமலைக்கு, திருப்பதிக்கு அதே மாதிரி தான். திருப்பதி செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, எந்த ரூமு, எந்த ஸ்லாட்டு, என்ன டைம் சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டே வாங்க. டக்கு கீழே கிடச்சிருவாங்க. ஏன்னா எல்லாரும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக செக் பண்ணுறது திருமலைக்கு தான். அப்புறமா தான் திருப்பதிக்கு வந்து அவங்க வந்து புக் பண்ணுவாங்க. ஸோ திருமலையை ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக வச்சு ட்ரை பண்ணுங்க. திருமலைக்கு புக் பண்ண முடியலன்றவங்களுக்கு வந்து திருப்பதி கீழ் திருப்பதியில் வந்து ரெண்டாவதாக ப்ரையாரிட்டியை வந்து நீங்கள் வந்து புக் பண்ண ஆரம்பிங்க. கீழ் திருப்பதி கிடச்சிரும் உங்களுக்கு அதிகமாக. விஷ்ணு நிவாஸ், மாதம், ஸ்ரீனிவாசம் சொல்லிட்டு நிறைய ரூம்ஸ் இருக்கும். ஏதாவது ரூம்ல கிடச்சிரும். நீங்கள் அழகாக புக் பண்ணிக்கோங்க ஆன்லைன்லேயே. உங்களுக்கு வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து ஸ்டார்ட்ல கிளிக் பண்ணிட்டு புக் நோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் மாதிரி கிரியேட் ஆகும். அது என்னன்னா பேங்கிங் பேஜ். உங்கள் டீட்டெயில்ஸாக கொடுத்துட்டு புக்குன்னு கொடுத்தீங்கன்னா புக் ஆகிடும் ஈஸியாக உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இதுதான் அக்காமடேஷன் ரூல்ஸ், எப்படி புக் பண்ணேன்னு சொல்லிட்டு இதான் ப்ராசஸ் ஆக்சுவலாக. இதை வந்து ரூம் புக் பண்ணுறது.
உங்களுக்கு இந்த கீழ் திருப்பதிலையும் திருமலையிலையும் டிடிடி ஆன்லைன் வெப்சைட்டில், திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஆன்லைன் வெப்சைட்டில் அக்காமடேஷன் ரூம் புக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கீழ் திருப்பதியில் சுற்றி பார்த்த கோயில் வீடியோஸ் நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்புறமா திருமலையில் எவ்வளோ நேரத்துக்குள்ள சுவாமியை பார்த்தேன், அப்புறமா நான் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸாக வந்து இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள் கிளிக் பண்ணிட்டு.